நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே நாகேந்திர யோகம் என்ற ஒரு சுப யோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யோகத்திற்கு ஜாதகத்திலே எவ்வாறான கிரக அமைப்பு இருந்தால் அந்த யோகம் தரும், அந்த யோகம் எவ்விதமான நற்பலன்களை அந்த ஜாதகருக்கு தரும், அந்த ஜாதகருடைய குடும்பம் எவ்வாறு மேல்நிலை அடையும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நேயர்கள் முழுமையாக கேட்டு பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாகேந்திர யோகம் ஒரு ஜாதகத்தில் அமைய வேண்டுமானால் ஒன்பதாம் இடத்து கிரகம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், யோகஸ்தானம், பிதுர்ஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்து கிரகம் எதுவோ அந்த கிரகம் மூன்றாம் இடத்திலேயே அமர வேண்டும். அந்த மூன்றாம் இடத்திலே அமர்ந்த ஒன்பதாம் இடத்து கிரகத்தை குரு பார்க்க வேண்டும். இந்த அமைப்பு ஜாதகத்திலே இருந்தால் அது நாகேந்திர யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாகேந்திர யோகம் அந்த ஜாதகர் பிறந்த ஆறாவது வருடத்திலேயே செயலுக்கு வந்துவிடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த ஜாதகர் பிறந்து ஆறாவது வருடத்திலே ஒரு யோக பலனை அந்த ஜாதகர் பிறந்த குடும்பம் அடைகிறது, பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த நாகேந்திர யோகம் பெற்ற ஜாதகர் நல்ல உடல் அமைப்புகளை கொண்டவராக இருப்பார். உயர்ந்த நல்ல பழக்க வழக்கங்களை கொண்ட ஒரு ஜாதகராக இருப்பார். பிற்காலத்திலே மிகச்சிறந்த கல்வியாளராக இந்த ஜாதகர் விளங்கி புகழடைவார், செல்வத்தை திரட்டுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோகம் ஆறு வயதிலேயே இந்த ஜாதகருக்கு துவங்குவதால் அந்த குடும்பம் மிக உயர்ந்த செல்வ நிலையை அடைய முடியும். ஒரு ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் கூட அந்த குடும்பம் சீரான வளர்ச்சியை பெற்று பெரிய செல்வ வளம் பெற்ற ஒரு குடும்பமாக மாறும். அவ்விதமான நிலையிலே இந்த ஜாதகருடைய தாய் தந்தையர் கொடுத்து வைத்தவர்கள் என்று ஊரார் மெச்சக்கூடிய ஒரு நிலையையும் புகழையும் உருவாக்கி தரும். அதன் மூலம் ஜாதகர் நல்ல வசதியான சூழ்நிலையிலே வளர்ந்து ஆரோக்கியமான உடல்நிலை, உடல் அமைப்புகளை பெற்று நல்ல குணநலன்களையும் அடைந்தவராக திகழ்ந்து கல்வி கல்வியிலே சிறந்த மாணவராக இருப்பார். உயர்ந்த கல்வியை பெற்று புகழடைவார். நல்ல தொழில் அமைப்பு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அல்லது புகழ் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய பதவியை இந்த ஜாதகர் பெறுவார் என்றும் சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாகேந்திர அமைப்பு என்பது ஒரு கிரகத்திற்கு மட்டும் சம்பந்தப்பட்டது. ஒன்பதாம் இடத்து கிரகம் மூன்றிலே அமர வேண்டும். அவ்வாறு அமையும் போது அந்த கிரகம் தனது ஒன்பதாம் வீடை பார்க்கும், தனது சொந்த வீட்டை பார்க்கும். எந்த ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டை திரும்பி பார்க்கிறதோ அந்த வீடு விருத்தியடையும் என்று அதிகால ஜோதிட சுவடிக நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மூன்றிலே இருந்து தனது சொந்த வீடான ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பிதுர்ஸ்தானத்தையும் அந்த கிரகம் பார்க்கும்போது தந்தை விருத்தியடைவார், யோகம் விருத்தியடையும், பாக்கியங்கள் பெருகும். எனவே அந்த குடும்பம் மிக ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய செல்வந்த செல்வத்தை பெற்ற ஒரு குடும்பமாக மாறும் அளவுக்கு இந்த யோகம் நற்பலன்களை வழங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதகர் கல்வி பாடசாலையிலே முதன்மை பெற்றவராக திகழ்வார். அடுத்து கல்லூரியிலே அவரது பல்கலைக்கழகம் மாநில அளவிலே முதல் மாணவராக திகழ்ந்து அரசாங்க விருதுகளை பெறுவார் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான உயர்ந்த கல்வியை பெற்று வளர்ச்சியை பெற்ற பிற்காலங்களில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தான செல்வாக்கான நல்ல ஊதியம் தரும் உயர்ந்த நிலையை பெறுவார், உத்தியோகத்தை அடைவார். அல்லது ஒரு தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலிலே மிகப்பெரிய புகழை பெறுவார். அந்த தொழிலும் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து பல கிளைகளை பெற்று நாடே புகழும் அளவுக்கு அந்த நிறுவனம் திகழும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரிய நல்ல யோக அமைப்பை நேயர்கள் தங்களது ஜாதகங்கள், தங்களது குடும்பத்தார் ஜாதகங்களை எடுத்து ஒன்பதாம் வீட்டு கிரகம் மூன்றிலே அமர்ந்திருக்கிறதா, அந்த மூன்றிலே அமர்ந்திருக்கும் ஒன்பதாம் வீட்டு கிரகத்தை குரு பார்க்கிறதா என்ற ஒரு எளிய நிலையை நீங்கள் யாருடைய உதவியும் இன்றி அறிந்து கொள்ள முடியும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நிறைய ஜோதிட வீடியோக்களை நான் வெளியிட்டு அவையெல்லாம் யூடியூப்பிலே பரவலாக காண்பிக்கப்பட்டு வருகிறது. அந்த வீடியோக்களிலே ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் யோக கிரக அமைப்புகளை பற்றியும் நட்சத்திரங்கள் அதனுடைய குணங்கள், அந்த நட்சத்திரங்கள் தனது ஜென்ம நட்சத்திரக்காரர்களுக்கு தரும் பலன்கள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ளக்கூடிய வழியிலே வகையிலே நான் நன்றாக எளிமையாக பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.